வணக்கம். Arusuvai neram விரால் மீன் வறுவல் பார்க்க போகிறோம். ஒன் கேஜி விரால் மீன், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், one spoon red chilli powder, half spoon half spoon மல்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பவுடர், தேவையான அளவு உப்பு, ஒரு லெமன் ஜூஸ், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்தாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மீன் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா மீன் கருகிடும், வேகாது. டேஸ்டியான விரால் மீன் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.